உங்க வீட்டுக்கெல்லாம் யாராச்சும் invitation வைக்க வந்தா என்னங்க பண்ணுவீங்க? பேசுவீங்க, காஃபி குடுப்பீங்க, கிளம்பி போயினே இருப்பாங்க. ஆனா எங்க வீட்டுக்கு நேத்து ஒருத்தர் வந்தாருங்க invitation வைக்கிறதுக்கு. அவர் சொன்ன ஒரு வார்த்தையோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். நேத்து வீடு பக்கத்துல ஒரு bajji கடை வச்சிருக்காரு. அவர் வந்தாருங்க. அவங்க பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் birthday வாம். அவங்க birthday வை சத்திரத்துல செலிப்ரேட் பண்றாங்களாம், பிரியாணி போடுறாங்களாம். என்னென்ன இது புரட்டாசி மாசத்துலயான பிரியாணி போடுவ அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்லம்மா வெஜ் பிரியாணி கூட இருக்கு, வெஜ் சாப்பிடுறவங்க சாப்பிட்டோம், நான்வெஜ் சாப்பிடுறவங்க சாப்பிட்டோம், இந்த காலத்துல யாருமா நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம இருக்கா, நீ வேறம்மா அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே சொன்னாரு. இல்ல இதுதான் நேத்து கம்யூனிட்டி போஸ்ட்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. bajji கடைக்காரரு ஃபர்ஸ்ட் birthday வை வீட்டுல செலிப்ரேட் பண்ணலாமா இல்ல சத்திரத்துல செலிப்ரேட் பண்ணலாமான்னு நிறைய பேர் வந்து வீட்டுல செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா பாலான்றவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, எங்க செலிப்ரேட் பண்ணா உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, போனீங்களா, மொய் எழுதுனீங்களா, சாப்பிட்டீங்களா, வாழ்த்துனீங்களா, வந்தீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதே bajji கடைக்காரர் தான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி உரிமையா என்கிட்ட இருபதாயிரம் ரூபாய் இருந்தா குடுமா கடனா அப்படின்னு கேட்டாரு. நானும் அதே உரிமையா அவர்கிட்ட, ஏன்னா இந்த மாதிரி ஆடம்பரமா பண்றது, வீட்லயே சிம்பிளா தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாருங்க. அந்த வார்த்தைக்காக தான் இந்த வீடியோவே. இந்த உலகத்துல சம்பாதிக்கிறதுக்கு தாம்மா வழி இல்ல, ஆனா கடன் வாங்கறதுக்கு எவ்வளோ வழி இருக்கு அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாருங்க. ஆனா யோசிச்சு பார்த்தாதான் தெரியுது, கடன் வாங்க வைக்கிறதுலதான் மொத்த பொருளாதாரமே அடங்கி இருக்குன்னு. சரி இப்ப சொல்லுங்க, நீங்களும் இந்த மாதிரி பெரிய ஃபங்க்ஷனுக்குலாம் கடன் வாங்கிருக்கீங்களா, இல்ல வேற எதுக்காவது கடன் வாங்கி அதுக்கான வட்டியை இன்னுமே கட்டிட்டே இருக்கீங்களா அப்படின்னு இருந்தா கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லிடுங்க.